Hi everybody, திடீர்னு ஒரு வீடியோ போடணும்னு தோணுச்சு, எதுக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நான் நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தேன். இப்போ வந்து ட்ரெண்டிங்காக ஓடிட்டுருக்கிறது என்னென்னா, இப்போ Sunita Williams வந்து மதர் எர்த்துக்கு வந்துட்டாங்க இல்லையா? Congratulations to the team. இப்போ கொஸ்டின் என்னன்னா, இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, நான் நிறைய ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ வந்து வேறு வேறு சேனலில் இருக்க ஷார்ட்ஸ் நியூஸ் சேனல்லாம் இருக்கும்ல, அதில் பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்னடா ராக்கெட்டே காணோம், இத்தினூண்டு மட்டும் வந்து தண்ணிக்குள்ளே விழுது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அங்கே போய் நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன், ரொம்ப பண்ண முடியல. அதனால தான் இந்த வீடியோவை மேக் பண்ணி போட்டுடலான்னு. ஏன் அத்தினூண்டு மட்டும் தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சி, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ராக்கெட்ஸ் வந்து நிறைய பார்ட்ஸ் இருக்கு அதில். ஸோ நான் பிக்சர்ஸ் போடுறேன் பாருங்கள். ஸோ அந்த டிப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நோஸ் கோன். அதுக்கு பின்னாடி தான் ஒரு கேப்சியூல் இருக்கும். அந்த கேப்சியூலில் தான் ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம், இப்போ Sunita Williams உம் அதுக்குள்ளேருந்து தான் சேஃபாக இருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ ராக்கெட்ஸில் வந்து நிறைய பார்ட்ஸ் இருந்தாலும் ஃபியூவல், ஃபின்ஸு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேயே ஸ்பேஸ்லேயே கழட்டி விட்டு கழட்டி விட்டுட்டே வருவாங்க. Because அந்த ஹோல் வெயிட்டோட அது பூமியை நோக்கி வந்துட்டு இருந்துச்சுன்னா பூமியோட கிராவிடேஷனல் புல்லில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஹீட் ரொம்ப ஜென்ரேட் ஆகி பர்ஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, இப்படி ஒவ்வொரு பார்ட்ஸாக கலட்டி விட்டுட்டே வந்துட்டே இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து அட்மாஸ்பியர் என்டர் ஆகுதுல்ல, ஏர்த்ஸ் அட்மாஸ்பியர்ல என்டர் ஆகும்போது உங்களுக்கு இந்த நோஸ் கோன் மட்டும்தான் இருக்கும். அந்த நோஸ் கோன் தான் வந்து உங்களுக்கு பூமியை நோக்கி வந்துட்டே இருக்கும்.
ஓகே, இப்போ அந்த நோஸ் கோன் வந்து தண்ணிக்குள்ள விழுது. ஏன் லேண்ட்ல இறங்கக்கூடாதா? இல்ல, லேண்ட்ல இறங்கலாம். Because லேண்ட்ல இறங்கும் போது அங்க நிறைய பேர் வேடிக்கை பார்க்கறதுக்கு நிற்பாங்க. இல்லைனாலுமே அது வந்து டப்புன்னு மோதும் போது உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும், லேண்ட் ப்ரெஷர் இல்லையா? ஆனா தண்ணியில விழுந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் இருக்காது. அதனால ஓஷன்ஸ்ல தான் அவங்க வந்து லேண்ட் பண்றதுக்கு விரும்புவாங்க. ஓகே, நேராவே லேண்ட் பண்ணலாம்ல, எதுக்கு இந்த பேராஷூட்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் ஆகுதுன்னா டிஸ்டன்ஸ் ஸ்பீடை குறைக்கிறதுக்காக. ஸ்பீடு வேகமா பூமியை நோக்கி வந்துட்டு இருக்கும் போது கிராவிடேஷன் ஃபுல்லாக குடு குடு குடுன்னு வரும் இல்லையா, வேகமா வரத அந்த வெலாசிட்டியை ரெடியூஸ் பண்றதுக்காக, ஸ்பீடை ரெடியூஸ் பண்றதுக்காக உங்களுக்கு வந்து அந்த பேராஷூட் ஓப்பன் ஆகுது. இப்போ நீங்க சும்மா மாடியில இருந்து குதிக்கிறது எப்படி இருக்கு, ஒரு கொடையை புடிச்சிட்டு குதிச்சா எப்படி இருக்கும்? ஸோ அந்த கொடை ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு குதிக்கிற ஸ்பீடு வந்து கம்மியாகும், எல்லாரும் சேஃபா லேண்ட் ஆயிடுவாங்க. ஓகே, உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது physics கொஸ்டின்ஸ் இல்லை ஜென்ரல் சயின்ஸ்ல கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கேளுங்க. I will try to answer. Okay, like the video, share with your friends. Happy learning. Subscribe to the channel. Thank you. Bye bye. I am Judy.